Hello friends, welcome to Sukandan Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கத்தான் கீரை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மூட்டு வலி, முடக்குவாதம் பிரச்சனைக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள். காரத்துக்காக ஒரு 7 காஞ்ச மிளகால வந்து 8 எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பல்ல தோலை சீவிட்டு எடுத்திருக்கேன். ஒரு 15லேருந்து 16 வெங்காயம், பொடி வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. முடக்கத்தான் கீரையை காம்பெல்லாம் நீக்கிட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். புளியை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். கடாயில் முதல்ல வெந்தயத்தை வறுத்துக்கலாம். வெந்தயம் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, அரை ஸ்பூன் இருந்தால் போதும். இந்த ஊறுகாய்க்கு கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், கெட்டு போகாமலும் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். வெந்தயத்தை லைட்டாக வதக்கிட்டு இதை கூடவே நம்ம கடுகையும் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு வந்து கொஞ்சம் லைட்டாக பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஊறுகாய்னாலே இந்த வெந்தயமும் கடுகும் நீங்கள் வதக்கிட்டு பவுடர் பண்ணி சேர்த்திங்கனாலே அதனுடைய டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கேஸை வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. வெந்தயம் வதங்கிடுச்சு. இப்போ கடுகு பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடவும். முடக்கத்தான் கீரையில் ஊறுகாய் மட்டும் இல்லைங்க, முடக்கத்தான் கீரை தோசை கூட செய்யலாம். நார்மலாக பச்சரிசியை ஊற வச்சு அதில் முடக்கத்தான் கீரை தோசை செய்வாங்க. சில பேருக்கு அந்த கசப்பு தன்மை பிடிக்காது. அதனால் நான் வந்து பச்சரிசி கூட துவரம்பருப்பு சேர்த்து முடக்கத்தான் கீரை தோசை வந்து நான் நம்மளுடைய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகாவை போட்டாச்சு. இதையும் நல்லா வதக்கிட்டு ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை எடுத்துருவோம். அதில் இருந்துச்சுன்னா கலர் மாறிடும். பூண்டு வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம முடக்கத்தான் கீரையை இதனோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவிட்டு தண்ணி வடிய வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் பூண்டு கூட இந்த கீரையை சேர்த்துக்கலாம்.
வாரத்தில் ஒரு தடவை தோசையாகவோ இல்லை ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஊறுகாவோ செஞ்சு நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. அது முட்டி வலி, முடக்குவாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. பச்சையாக வந்து எப்பயுமே யூஸ் பண்ணாதீங்க. சிலருக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம், அதாவது லூஸ் மோஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கூட க்ரியேட் பண்ணலாம். இது சூப் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இதனோட ஊற வச்ச புளியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 2 நிமிஷம் இந்த கீரையோடு சேர்த்து வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம ஊறுகாவுக்கு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது தான். மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாய், அந்த கடுகு, சீரகம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அதுக்கடுத்தது நம்ம வதக்கி வச்சுருக்கிற கீரையையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. திருப்பி நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக எடுத்து சரி கடுகு பொரியுதான்னு பார்த்தேன். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இதனோட சேர்த்துக்கலாம். கசப்புத்தன்மை தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வெல்லம் சேர்த்துக்குவாங்க. இது ஊறுகான்றதுனால இதில் நீங்கள் வெல்லம் சேர்க்காதீங்க. புளி வேணால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. முடக்கத்தான் ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுத்துங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க எப்பயுமே முடக்கத்தான் ஊறுகாய் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இதை வந்து இட்லி, தோசைக்கு, கஞ்சி, கூழ் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். எந்த குழம்பு வைக்கலை அப்படின்னும் பொழுது நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு கூட இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஆல்ரெடி நான் பிரண்டை ஊறுகாய் லாஸ்ட்டு தான் கொஞ்சோண்டு மிச்சம் மீதி இருந்தது, அதையும் வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து முடக்கத்தான் ஊறுகாவை தான் சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கை கால் வலிக்கு நம்ம என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இதை விட ஒரு நல்ல மருந்து கிடையாது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது முடக்கத்தான் ஊறுகான்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பிரண்டை ஊறுகாய். அதுவும் நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுருக்கேன். அதனுடைய டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சேனலில் பிரண்டை ஊறுகாவும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next.